அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்கு என்னெல்லாம் நற்பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வருகிற ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாரு. அதாவது ஏழரை சனியில் ஜென்ம சனி அப்படிங்கிற நிலைகளில் சனி பகவான் இருக்கார். ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். நாலாம் இடத்துல குருவோட சேர்ந்த செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துல இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சந்திர பகவான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன் இணைவு இருக்குது. அதே போல் எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். கும்பராசிக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் இப்படி இருக்குது. இந்த மாதம் கும்பராசிக்கான தொழில் நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பத்தாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல யோக நிலைகள் தான். அதனால் பெரிய அளவில் தொழில் நிலைகளில் பெரிய கஷ்டத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. அவர் பார்க்கக்கூடிய இடங்களும் கூட சிறப்பான இடங்கள் அப்படிங்கிறதுனால நல்ல நிலைகளில் தான் கொடுக்கும். என்ன குரு வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். எட்டாம் இடம் போது கடன் கடன் சார்ந்த சுமைகளை கொடுப்பார். ஆனால் ஏழரை சனி அப்படிங்கிற போது சனி பகவான் ராசியிலேயே இருந்து ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதாவது செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய இடங்களையும் பார்க்கறது கொஞ்சம் சிக்கலை கொடுத்தாலும் கூட இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் அமையும். என்ன ஒன்றுனா சூரிய பகவான் ஆறாம் இடத்துல அமைஞ்சிருக்கனால வேலை ஆட்கள் மூலமாக, அதாவது ஆகஸ்ட் பதினாறு வரையிலும் வேலை ஆட்கள் மூலமாக தொழில் செய்யும் நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் சிக்கலையும் சிரமத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இது அமையும். வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினாறு வரையிலும் இவர்கள் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். வேலை செய்கிற இடங்களில் தேவையில்லாத கெட்ட பேர்களும் அவப்பெயர்களையும் சந்திக்கக்கூடிய காலமாக இது அமையும். நீங்கள் செய்யாத தப்பை கூட நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படின்னு உங்கள் மேலே பழி சுமத்தக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். வேலை செய்ய இடங்களில் ஏதாவது அடிபட்டு இரத்த காயங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதம் ஆகஸ்ட் பதினாறு வரலும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஆகஸ்ட் பதினாறு வரலும் வேலையாட்கள் வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் நிறுவனங்கள் வேலையாட்கள் மேலே கொஞ்சம் கவனத்தை செலுத்துறது இந்த மாதம் முழுக்க சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறனால ஜென்ம சனி அப்படிங்கிற நிலையை எடுக்கிறாரு. அவர் அங்கேருந்து பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அங்கேயே சுக்கிரனும் இருக்கிறனால பெரிய அளவில் திருமணம் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுப்பாருன்னு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. தடை தாமதங்களை தான் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதனால் இந்த மாதம் இவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக அலைச்சலையும் சிரமத்தையும் வீண் விரைய செலவுகளையும் தான் தரும். அதனால் கவனமாக இருங்க. பெரிய அளவில் அலைச்சல்களையும் வீண் விரைய செலவுகளையும் வராமல் பார்த்துக்கிறது இந்த மாதம் சிறப்பை தரும். பெரிய அளவில் திருமணத்திற்கான முன்னேற்றத்தில் இவர்களுக்கு வாய்ப்புகள் குறைவு.
அப்படியே வாய்ப்புகள் இருந்தாலும் அதன் மூலமாக விரய செலவுகளை அதிகரிக்கக்கூடிய மாதமாகவே இது அமையும். அதனால் சுக்கிர பயிற்சி முடிஞ்சோன்னா, அதாவது ஆகஸ்ட் இருபத்தஞ்சுக்கு பின்னாடி ஒரு சிறப்பான அம்சங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகஸ்ட் இருபத்தஞ்சுக்கு தேதி வரலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இல்லத்தரசிகளுக்கு குடும்ப நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஏழாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. அதே போல் புதனும் வக்கிரகதியில் அமர்ந்திருக்கிறாரு. சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் இல்லத்தரசிகளுக்கு பொதுவாகவே இந்த மாதம் கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடிய மாதமாக தாங்க அமையும். செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் கூட பெரிய அளவில் நன்மைகளை கொடுத்துருவாரா அப்படின்னா இந்த மாதம் பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இல்லை. இரண்டாம் இடத்துலையும் ராகு பகவான் அமர்ந்திருக்கனால அதிகமான மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக ஒரு சோர்வை ஏற்படுத்தி ஒரு மந்தத்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தான் இது இருக்கும். அதனால் இல்லத்தரசிகள் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதம் தான் இது. கும்பராசியைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலே அமர்ந்திருக்கிற சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனையும் புதனையும், அதாவது வித்தைக்காரனையும் பார்க்கறனால கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். இருந்தாலும் கூட புதன் கொஞ்சம் வக்கரகதியில் இருக்கிறனால ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும், பெரிய கெடுதல் இல்லை. இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறனால வெப்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உடல்நிலையை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால வண்டி வாகனங்களில் கொஞ்சம் போகக்கூடியது கவனமான சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவான் அங்கேருந்து நாலாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறது வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் சிரமத்தையும் ஒரு சிறு விபத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் போகிறவங்க கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதுனால சிவன் கோயிலில் இருக்கிற சனி பகவானை சிவனை தரிசனம் பண்ணிட்டு சனி பகவானை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ஒரு சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அருகில் உள்ள சிவன் கோயிலில், அதாவது சனி பகவானோட இருக்கிற சிவன் கோவில் வழிபாடு இவர்களுக்கு சிறப்பை தரும். நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.